என்ன நித்தலாம்,
வாங்கம்மா, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
கீரையெல்லாம் எடுத்துட்டியா?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஆ
தாளிக்க போகிறேன் வாங்க.
ஓகே. என்ன நித்தலாம் பண்ணுற?
இந்த கீரை கழுவுறதுக்கு தண்ணி பிடிக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து உடனே வந்து கழுவி தான் போடணுமே ஒழிய கீரையை வந்து ஊற வைக்க முடியாது.
ஆ ஆ சரி
அதனால் வந்து இப்போ வந்து கீரையை நான் வந்து செய்யும்போது கழுவிக்கலான்றதுக்காக தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கிறேன்.
சரி.
பாருங்க, முருங்கைக்கீரைக்கு வெங்காயமும் பூண்டும் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
எது?
இது முருங்கைக்கீரைக்கு.
சரி.
இது வந்து முருங்கைக்காய் தேங்காய் அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன், பொரிச்ச குழம்பு.
பொரிச்ச குழம்பா? ம். டெய்லி மழைக்கு அதுக்கும்.
அதனால்
ஆ
இன்னைக்கு மரம் வெட்டினதுனால அதில் ஒரு 3 காய் வேறு இருந்துச்சா.
ம்.
இங்கே வாங்க, நம்ம அம்மியில் போட்டு முருங்கைக்காய் நச்சுக்குவோம். குழம்புக்கு இது
ஆ. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணியாச்சு, சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ரெண்டு இதில் ஏதோ இது கடாய் வச்சிருக்க.
இது வந்து முருங்கைக்காய் கீரை செய்ய போகிறேன் இப்போ.
ம்.
ஃபஸ்ட்டு
அதுலேயும் இது வச்சுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி.
இதில் வந்து சட்டி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் அரைச்சி ஊற்றி குழம்புக்கு வச்சுருக்கேன்.
சரி.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் முருங்கைக்கீரைக்கு.
எதுக்கு? சரி.
இப்போ கீரை முதல்ல ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஜீரகம் முதல்ல.
தேங்காயெல்லாம் உடச்சிருக்க? தேங்காயெல்லாம் உடச்சிருக்கா பாப்பா?
ஆமாம் மாமா, இப்போ அரைச்சி ஊற்றி குழம்புக்காக
ம்.
தேங்காய் உடைச்சேன்.
ஆ. அதுக்கு சட்டி காயணுமா நல்லா?
ஆமாம், அது கொஞ்சம் காஞ்சாதான் வந்து நல்லாயிருக்கும்.
ஹை ஃப்ளேமில் இருக்கா? ஹை ஃப்ளேமில் இருக்கா?
ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன்.
ம்.
காயட்டும், சட்டி ஈரமாக இங்கே பாருங்க, 2 ஜீரகம் போட்டுக்கிறோம்.
சரி. ம். ம்.
போட்டுக்கிட்டு இந்த அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் இருக்குல்ல, இதில் பாதி தான் இப்போ போடுவோம்.
சரி. ஆமாம். ரைட்டு.
முருங்கைக்கீரை செய்யும்போது இந்த பாதி வெங்காயமும் பாதி பூண்டும் போட்டுட்டு மீதி இப்படி வச்சுருவோம்.
ஆ. சரி சரி.
வச்சுட்டு கரண்டி எடுத்து வதக்கிக்கலாம்.
ஆ. ம்.
இங்கே பாருங்க, ஃப்ளேம் ஏற்றிக்குவோம்.
ம். ஆ.
நல்லா வதக்கி, எண்ணெய் தேவையில்லை பாருங்கள், ரொம்ப ஊற்றலை. இப்போ சட்டி நல்லா காஞ்சிச்சு.
ஆ. ஆ.
இந்த குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிறேன்.
ம். ஸோ இது ஒரே நேரத்தில் ரெண்டையும் செய்கிறீங்க.
ஆமாம், டக்குன்னு செஞ்சுட்டா வேலை முடிஞ்சிடும், கீரை டக்குன்னு ஆயிடும்.
ம். ஆ. ஆ.
அதனால் வந்து இப்போ வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு.
ம். ஆ.
இப்போ இங்கேயும் எண்ணெய் காஞ்சிருச்சா, கடுகை போடுவோம்.
ஆ. ஆ.
பொரியுது பாருங்க.
ஆமாம்.
இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா.
ஆ.
அதுக்குள்ளே இதில் வந்து எல்லா வெங்காயம் எல்லா தக்காளியும் போட வேணாம்.
ம். ஆ.
கொஞ்சம் கல் மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு பழமாக இருக்கிறத மட்டும் போட்டுக்குவோம்.
ம்.
வெங்காயம் தக்காளி பூண்டு நச்சு வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டு
ஆ.
இதெல்லாம் கூட தேங்காயில் அரைச்சி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் இது வதங்கிடுச்சு.
ஆ.
இதுக்கு மேலே இதை வதங்க விட்டா கீரையோட டேஸ்ட் கிடைக்காது.
ஆ. ஆ.
நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக கீரைக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறோம்.
ஆ. ஆ.
இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், ரொம்ப போடக்கூடாது கீரைக்கு.
ம். ஆ.
இந்த பாருங்கள் போட்டுக்கிறோம்.
ம்.
இந்த மெத்தடில் செய்கிறதுனால மிளகாத்தூள் போடுறேன்.
ம். ஆ.
இந்த பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஊற்றிருக்கேன்னு பாருங்கள். அரை டம்ளர் கூட ஊற்றலை, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன்.
ம்.
அது கொதிக்கட்டும்.
ஆ.
அது கலந்து கொதிக்கும்போது
ஆ.
இதுக்கு தேவையான உப்பு போடுவோம். இது வதங்கிட்டு இருக்கட்டும்.
ஆ.
அதுக்குள்ளே நம்ம வந்து கீரையை வந்து அலசிக்கலாம்.
ஆ. ம். ஆ. இது பறிச்ச கீரையா?
இதான் பறிச்ச கீரை பாருங்க.
ம். இப்போ அலசுற?
ஆமாம், இது வந்து தூசி மட்டும்தான் இதில் இருக்கும்.
ம். ஆ.
இது வந்து ரொம்ப நம்ம அலசினோம்னா கசப்பு ஏறிடும் முருங்கைக்கீரையில்.
சரி.
அதனால கீரையை ரொம்ப அலசக்கூடாது.
ஆ.
நல்லா அலசிட்டு தண்ணி இங்கே பாருங்க, இப்படி எடுத்து இங்கே கொதிக்குது இல்லை, இப்படி போடணும்.
ஆ. இப்போ இது ஆமா. ஆ.
தனித்தனியாக போட்டுட்டு இங்கே பிழிஞ்சிருங்க.
ஆ.
தண்ணியை பிழிஞ்சிட்டு இது உதிரி உதிரியாக போடணும் கீரையை.
ம். ஆ.
இப்படியே எல்லா கீரையும் எடுத்து இதில் போட்டுக்குவோம்.
ம். தண்ணி இல்லாம போடணுமா?
ஆமாம், தண்ணியை பிழிஞ்சிடணும்.
தண்ணியோட போடணுமா? ஆ.
அப்போ தான் அந்த தூசெல்லாம் போயிடும்.
ஆ. நல்லா அலசனியா?
இதில் வந்து அவ்வளோவா இதுவாகாது.
ம்.
அழுக்கு வந்து அந்த தூசு மட்டும்தான் இருக்கும். அந்த தூசெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம பண்ணிவிட்டு கீரையை நல்லா எடுத்து இப்படி போட்டுக்கிட்டு
ஆ. ம்.
அதை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கீரையை இப்படி கிண்டணும். அப்போ தான் அந்த உதிரி உதிரியாக கீரையும் வெந்தும் இருக்கும், நமக்கு செம டேஸ்ட்டும் கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும்.
ம். ம். ஆ.
பாருங்கள், போட்டுட்டோமா. எவ்வளோ கீரை போட்டோம், கம்மியாயிடுச்சா?
ஆ. ம்.
ஏன் கம்மியாயிடும், அது இன்னும் வேக வேக கம்மியாயிடும்.
ம்.
இது கொஞ்ச நேரம் பார்ப்போம், கொஞ்சம் வதங்கட்டும்.
ஆ. அது ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கணுமா?
ஆமாம்,
ம்.
அது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து நல்லா கொழுந்து கீரை தானே.
இது யாரோட ஸ்டைலு? இது உங்க அம்மா இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சதா இது? உங்க அம்மா வந்து
எங்கள் அம்மாவும் செஞ்சுருக்காங்க, எங்கள் மாமியாரும் இப்படி தான் செய்வாங்க, எல்லாரும் இப்படி தான் செய்வாங்க முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில்.
ஆ. ம். ஆ. ஆ.
அது இல்லாமல் இன்னும் வேர்க்கடலை போட்டு செய்வாங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ.
நம்ம வந்து வேர்க்கடலை போட்டு இன்றைக்கி செய்யலை, இன்னொரு டைம் செய்யும்போது நம்ம அதை வந்து காட்டுவோம்.
ம். ஆ. ஆ. ம். இது வந்து தேங்காய் பூ போடணுமா இதுல?
ஆமாம்,
மிளகாலாம் இல்ல. காரத்துக்கு என்ன மிளகா சேர்த்துருக்கீங்க?
மிளகாத்தூள் போட்டிருக்கேன்ல, லைட்டாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது.
மிளகாத்தூள். மிளகாத்தூளு. ம். இதுல தண்ணி சேர்க்குவீங்களா? சேர்க்க மாட்டீங்க?
தண்ணி தான் அந்த கொதிக்க வைக்கும்போது கொஞ்சமாக போட்டேன்ல, ரொம்ப போட வேண்டாம்.
ஆமா.
இது கொழுந்து கீரைல வெந்துடும், இது ஆவிலேயே வெந்துடும் முருங்கைக்கீரை.
ஆ. ஆ.
இதை மூடிடுவோம், சிம்மில் பார்த்து வச்சுக்குவோம், அது வேகட்டும்.
அவ்வளோதான் மூடி வச்சாச்சு. ஆ. ஆ. ஆ.
கரெக்டாக தண்ணியும் கொதிக்க இதுவாகும், கீரையும் வெந்துடும்.
ஆ. ஆ. இப்போ ஒரே நேரத்தில அதில என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
இதில் வெங்காயம் தக்காளி பூண்டு நச்சு வச்சு இதை போட்டு வதக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
இப்போ பாருங்கள், முருங்கைக்காயை வந்து அரைச்சி ஊற்றி போடுறதுக்கு அதில் போட்டுருவேன்.
ஆ. ஆ.
காய் வந்து அதே மாதிரி தான் கீரை முருங்கைக்காயையும் ரொம்ப வதங்கக்கூடாது.
ம்.
ரொம்ப வதங்க விடாமல்
ஆ.
போட்டு ஒரு பெரட்டு அப்படி பெரட்டிக்கலாம்.
ம். ஆ.
பெரட்டிட்டு
ஆ.
பாருங்கள், மிளகாத்தூள் இருக்குல்ல, நம்ம மிளகாத்தூள் நம்ம சமையலோட சீக்கிரட்டே நம்ம மிளகாத்தூள் தான்.
ஆ. ஆ. இது எப்படி அரைச்சுக்கிறது? நீங்களே அரைச்சுக்கிறீங்களா? கடையில வாங்கிக்கிறீங்களா?
நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி அரைப்போம்.
ஆ.
2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும் இது.
சரி.
ஏன்னா நமக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் தான்.
ஆ.
இப்போ என்ன பண்ணணும்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா மண் சட்டி இது சீக்கிரம் காயும்.
ஆ.
அதனால் வந்து நம்ம எல்லாமே டக்கு டக்குன்னு செய்யணும்.
ஆ.
சூடு ஏறுற வரைக்கும் தான் இது வந்து பொறுமையாக இருக்கும்.
ஆ.
ஆமை வேகத்தில் இருக்கும்.
ஆ.
சூடு ஏறிச்சுன்னா ஜெட்டு வேகமாகிடும்.
ஆ.
தெரியுமா உங்களுக்கு மண் சட்டியை பற்றி?
ம்.
இப்போ இங்கே பாருங்கள்,
ஆ. ஆ. இது என்னது?
தேங்காய் கசகசா புளி மட்டும்தான் வச்சுருக்கேன் இந்த மிக்சி ஜாரில்.
எதுல? ஆ.
இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம்.
தேங்கா.
கசகசா புளி,
ஆ. இது?
தேங்காய் கசகசா புளி வச்சாச்சு.
ஆ.
இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
ஆ.
இப்போ நல்லா நுணுக்கிட்டோமா?
இது வந்து கொர கொரன்னு கொர கொரன்னு இருக்கு.
இப்போ இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இங்கே வச்சுருக்கோம்ல தக்காளி, இந்த தக்காளியும் இதில் போடுவோம்.
ஆமா.
ஏன்னா இந்த தக்காளி கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது, சீக்கிரம் வதங்காது, அதுக்காக.
ஆ.
இப்போ பாருங்க, இப்போ என்ன பண்ணுறோன்னா பாருங்கள், தண்ணி பத்தலை,
ம். ம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற்றிக்கலாம்.
ம்.
ஊற்றிக்கிட்டு இப்போ அரைப்போம்.
ம்.
அரைச்சோன்னா நைஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு.
ம். ம். ஃபைன் பேஸ்ட்டா இருக்கு.
இந்த ஒரு
ஒரு சட்னி மாரி. இது நல்லா
நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள், ஃபைன் பேஸ்ட் ஆயிடுச்சு.
ஃபைன் பேஸ்ட்டா இருக்கு. ம். சட்னி மாரி இருக்கு அது.
இப்போ நம்ம முருங்கைக்கீரை என்ன லெவல்னு பார்த்துக்கலாம் வாங்க.
ஆ. முருங்கைக்கீரை அப்படியே வேக வச்சு ஆவியில வச்சுட்டீங்க. ஆ.
ஆமாம், இப்போ பாருங்கள், கீரை வெந்திருக்கா?
கீரை எனக்கு தெரியுது.
நல்லா வெந்துருச்சு. கலர் பாருங்கள், மாறாது.
ம். ம். ம்.
நம்ம செஞ்சோம்னா இந்த பச்சை கலர் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை செய்யணும்.
ம். ம்.
அதுதான் டேலண்ட்டே.
ம்.
இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த மீதி வச்சுருக்கோம்ல வெங்காயம் பூண்டு, இது இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கோம்.
ஆமா. எதுல?
கீரையில்
கீரையில. ஆ.
சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பெரட்டு.
ஆ. ம். ம்.
இந்த கீரையில் வந்து இந்த வெங்காயமும் பூண்டும் வந்து எந்த அளவு இருக்குதோ பாதிக்கு பாதி இருக்கணும்.
ஆ.
அந்த தேங்காய் பூ போட்டு சேர்த்தோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ம். இப்ப தண்ணியே ஊத்தல.
தண்ணியே ஊற்றினேன், கொஞ்சமாக ஊற்றினேன். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போடும்போது ஊற்றுனது தான், அதுக்கப்புறம் ஊற்றலை.
ம். அந்த கீரை வேகறதுக்காக.
ஆமாம்,
ம். இதுல மிளகாயெல்லாம் போடல நீங்க. அதுக்கு பதிலா மிளகாய் தூள் போட்டாச்சு.
மிளகாத்தூள் போட்டாச்சு.
ம்.
கீரையும் இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் போட்டிருக்கோம்ல, இது வேகிறதுக்காக லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மூடிக்கலாம்.
ம். ஆ. ஆ. ஆவியிலேயே அப்படியே.
இப்போ ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன், கொஞ்சம் ரொம்ப ஃப்ளேமில் வைக்காமல் ஹை ஃப்ளேமில் கொஞ்சமாக வச்சுக்கலாம்.
ம். ஆ. ம்.
இப்போ பாருங்கள்,
இப்ப அந்த முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்புக்கு என்ன பண்ண, அது கொதிச்சுக்கிட்டு இருக்கா?
இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பேஸ்ட்டு, அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து தேங்காய், கசகசா, புளி இது மட்டும் தானே அரைச்சோம்.
ம். ஆமா. ஆ. ம். ஆமா.
இதை எடுத்து நம்ம இப்போ இதில் ஊற்றிக்கலாம்.
ஆ.
ரொம்ப எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு சமையலை முடிச்சுட்டு வெளில போயிடலாம்.
ஆ.
சமையல் வந்து போய் உட்காந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு வெளில போயிடணும்.
ம்.
அதுதான் எனக்கு பாருங்கள், இப்போ வந்து நல்லா கெட்டியாக இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் காய் வந்து வேகணும்.
ம்.
இந்த மழைக்கெல்லாம் இந்த காய் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததா?
இது போட்டோனே மணம் சூப்பரா வருதே! ஸ்மெல் நல்லா தூக்குதே வாசம்.
ஆமாம், அந்த மிளகாத்தூள் வாசனை, தேங்காய் எல்லாம் கலந்து அவ்வளோ வாசம் அடிக்கும், மணக்கும் அப்படியே.
ஆ. ம். ம்.
இப்போ என்ன பண்ணுறோம், இந்த மிக்சிக்கு கழுவி அதில் ஊற்றிக்கிறோம்.
ஆ. ஆ.
இந்த பாருங்கள், தண்ணி போதும்.
ம். அது அது உப்பு, புளி, காரம்லாம் நல்லா இருக்குமா?
எல்லாமே புளி வச்சு அரைச்சிக்கிட்டேன், உப்பு போட்டுட்டேன் வதக்கும் போது.
சரி. ம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு.
மிளகாத்தூள் நான் எப்பயும் போடுற அளவு போட்டுட்டேன், அதனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
வேற லெவல் எல்லாமே
ஆ. இது இப்ப கீர கீர?
பாருங்க. நீங்கள் டேஸ்ட் பார்க்குறீங்களா?
ஆஹ நான் அப்புறம் பார்க்குறேன்.
கொஞ்சோண்டு கையில் கீரை இப்போ முடிஞ்சிருச்சு வேலை.
இல்ல வேணாம். சரி.
கீரைக்கு என்ன பண்ணுறோன்னா,
ஆ.
இங்கே பாருங்க,
ஆ.
இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது லைட்டாக, ஏன்னா அலசி போட்ட தண்ணி வேறு இருக்கும்.
ம். இது இண்டோலியன் கடாயா இது?
இது இண்டோலியன் கடாய்.
ஆ.
இந்த கடாயில் வந்து வறுவல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா செமையாக வரும்.
ம். ம்.
இங்க பாருங்க, தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, லேசாக தெரியுதா?
ம். ஆ. ஆ.
இதெல்லாம் அப்படியே சுண்டிடும்.
ஆ.
ஹை ஃப்ளேமில் வச்சு திறந்து விட்ருவோம்.
ம்.
கீரை நல்லா வெந்துருச்சு, உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சிருக்கு.
ம்.
இதுக்கு ரொம்ப காரம் இருக்கக்கூடாது, காரம் கரெக்டாக இருக்கணும் மாமா, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ. ம். ம். இப்போ அந்த முன்னாடி எண்ணெயில வந்து லேசா ஊத்தி வெங்காயம், பூண்டு போட்டு வதக்கிட்டு.
பாதி வெங்காயம் போட்டு அரிஞ்சதில் பாதி போட்டிருக்கேன்,
ஆ இப்போ வேற இப்போ லேசா பூண்டும், வெங்காயமும் பச்சையா போட்டுருக்கு.
கடைசியாக மீதி இருந்ததை போட்டேன்.
ஆ.
கேமரா விட்டு அவுட்டில் போயிட்டேனா? இங்கே குழம்பு மூடணும்ல, அது நம்ம மண் சட்டியோட மூடி ஒன்று இருக்குது, அதை போட்டு மூடிடலாம்.
ஆ. ஆ.
கொஞ்சம் வேகட்டும், அது அப்போ தான் கொதிச்சிச்சுன்னா நல்லா வந்துடும்.
ஆ. ஆ. ஆ.
இங்கே பாருங்க,
ம்.
பாருங்க தண்ணி இல்லை, சரியாக போச்சு.
ஆ. சரி.
கீரையும் வெந்துருச்சு.
ஆ.
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் எடுத்து நல்லா போட்டுக்கிறோம்.
ஆ. ஆ.
எல்லாம் போட்டாச்சு.
ம்.
உங்களுக்கு இதில் உப்பு ஒரு கல் கூட இருந்தால் கூட தேங்காய் போடும்போது அது கரெக்டாக வந்துடும்.
ம். ம்.
ஏன்னா முருங்கைக்கீரைக்கு எப்பயுமே கம்மியாக போடணும். ஏன்னா வந்து இல்லைன்னா கொஞ்சம் உப்பு கூட தான் பிடிக்கும்.
ம். ம்.
அளவாக போட்டு அவ்வளோதான், முருங்கைக்கீரை பொரியல் தயாராகிடுச்சு மாமா.
ஆ. முருங்கைக்கீரை பொரியல் தயாராகிடுச்சு.
ஆமாம்,
ம்.
சாப்பிட்டு பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு?
டேஸ்ட்டு.
டேஸ்ட் பார்க்குறீங்களா?
ஆ, கொடுங்க.
இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ.
இருங்க, உங்களுக்கு ஸ்பூன் தரேன். இந்த தட்டில் வைக்கிட்டா?
லேசாக கொஞ்சமாக.